ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, அழாதே, கண்ணீரை துடை. உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நான் உன் சாய்தேவா உனக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய நேரம் கைகூடி வந்துவிட்டது. என் செல்லமே, உனக்கான நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டது. பயம் வேண்டாம், குழப்பம் வேண்டாம், அத்தனையும் உன் மனதிலிருந்து அழித்துவிடு. நீ அழுதது போதும். இனிமேல் என் செல்ல பிள்ளையான நீ மனநிறைவோடு வாழ வேண்டும். உன் மன நிம்மதிக்கான வாழ்க்கையை, உன் வாழ்க்கைக்கான தகுதியை நான் உருவாக்கிவிட்டேன். உன் கர்ம வினைகள் அழிந்து என் அன்பு குழந்தையான நீ செல்வச் செழிப்போடு மகிழ்ச்சியாக மன நிம்மதியோடு வாழப்போகிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பல கேள்விகள், பல ரணங்கள் உன் மனதை காயப்படுத்தியது. நீ உயிராக உண்மையாக நேசித்த உறவோடு சேர்ந்து வாழ்ந்து விடமாட்டோமா என்ற உன் தவிப்பும் எனக்கு நன்றாக புரிந்தது. என் பிள்ளையே, உன் தூய்மையான உன் உண்மை அன்பை கொடுத்து இன்று நீ காயப்பட்டு தனியாக இருக்கிறாய் என்று என்னிடம் என் அன்பு குழந்தையான நீ அழுது புலம்புகிறாய். உன் நிலை எனக்கு நன்றாக புரியும். என் பிள்ளையே, உன் மன வேதனையை நீ சொல்லித்தான் எனக்கு தெரிய வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. நான் உன் தந்தை. உன் வலிகள் எனக்கு நன்றாக தெரியும். சுவர்கள் மட்டும்தான் உன் கண்ணீரை அறிந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்தாயா? இல்லை, உன் தந்தை உன் வலிகளை முழுமையாக அறிவேன். எனக்கு அனைத்தும் தெரியும். நிச்சயம் உன் வலிகளை நான் தீர்த்து கொடுப்பேன். நானே அதற்கு மருந்தாவேன். என் பிள்ளையே, உன் வலிகள் தீர்வதற்கு நீ ஒன்றே ஒன்றை மட்டும் செய். அதுதான் உனக்கான பரிகாரம். அந்த பரிகாரத்தை நீ சரியாக செய்தால் நிச்சயம் உன் வாழ்க்கையில் விரைவில் ஒரு நல்ல திருப்பம் வரும். அதை புரிந்து கொண்டு செயல்படு. அப்பா, என்ன பரிகாரம் விரைவில் சொல்லுங்கள் என்று கேட்கிறாய். உன் கேள்வி எனக்கு புரிகிறது. நீ உன் மன வேதனைகளையும் வலிகளையும் என்னிடம் கண்ணீர் விட்டு மனதார கொட்டி தீர்த்துவிடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. திடமாக நம்பு. குழம்பி இது நடக்குமா, நிறைவேறுமா, நம்பலாமா, நம்பக்கூடாதா என்ற எண்ணத்தை உன் மனதிலிருந்து அழித்துவிடு. நேர்மறையாக சிந்தனை செய். உன் எண்ணங்களுக்கு அதீத சக்தி உண்டு. அதை மறந்துவிடாதே. என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. என் பிள்ளையே, நீ என்னிடம் வைக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்களையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உன் வேண்டுதல்கள் தாமதமாகலாம், ஆனால் நிச்சயம் தரமானதாக நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். உன் வேண்டுதலை உன் தந்தை நிறைவேற்றி கொடுக்காமல் எப்போதும் இருக்க மாட்டேன். என் அன்பு பிள்ளையான உன்னை மன நிறைவோடு மகிழ்ச்சியாக நான் வாழ வைப்பேன். என் பிள்ளையே, விட்டு சென்று விட்டார்களே என்று கதறி அழாதே. விட்டு போனவர்கள் உன்னை போல் ஒருவரை விட்டுவிட்டோமே என்று கதறி அழும் நிலை நிச்சயம் வரும். உன்னோடு நான் அல்லவா இருக்கிறேன். உனக்கு துணையாக உன் தந்தை உன் சாயப்பா நான் இருக்கும்போது எதற்கும் என் அன்பு பிள்ளையான நீ கலங்கி நிற்கக்கூடாது. தைரியமான முடிவுகள் எடுக்க வேண்டும். மனதை திடமாக வைத்திருக்க வேண்டும். வெற்றி உன்வசமாகும். உனக்கு துணையாக உன் சாய் தேவா நான் இருந்து உன் வாழ்வில் நல்ல வழிகளை காட்டுவேன். இனிமேல்தான் உனக்கான வாழ்வு ஆரம்பமாக போகிறது. என் பிள்ளையே, நீ சீரும் சிறப்புமாக சகல சௌபாக்கியங்களையும் பெற்று எல்லா வளமும் நலமும் பெற்று இன்பமாக வாழும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன் என் பிள்ளையோடு. அந்த நம்பிக்கையை மட்டும் திடமான மனதோடு வைத்திரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்வில் இனிமேல் நல்லதே நடக்கும். நான் நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நிறைந்திருக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.